திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பள்ளி மாணவிகளுக்கு மயக்க மருந்து கொடுத்து ஆபாசப்படம் எடுக்கப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பல்லடம் மாணிக்கப்புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அம்மாபாளையம் பகுதியில் இயங்கி வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் சிலர் கடந்த சில நாட்களாக பள்ளிக்கு செல்ல மறுத்து வந்துள்ளனர். இதுகுறித்து பெற்றோர்கள் விசாரித்ததில் பள்ளி அருகே உள்ள சில இளைஞர்கள் மாலை நேரங்களில் சிறுமிகளுக்கு தின்பண்டங்களில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து காட்டுப்பகுதிக்குள் அழைத்து சென்று ஆபாச படங்கள் எடுப்பதாகவும் பாலியல் தொந்தரவு செய்வதாகவும் தெரிய வந்துள்ளது. மயக்கம் தெளிந்த பிறகு யாரிடமும் சொல்லக்கூடாது என மிரட்டி அனுப்பப்படுவதாகவும் சிறுமிகள் தங்கள் பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து இதுகுறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது வந்து என்ன சொல்லுவாங்க, தனியாக தான் புக்கு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு தெரியாது. அக்கா கூட ஒருத்தன் படிப்பான்.